ஓகே டைம் ஆட் நவ் தர் சமையத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்து கொண்டிருக்கின்ற காலை தர் சமையத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்து கொண்டிருக்கின்ற காலை நீங்கள் எல்லாம் அவளோடு எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்ற மதுரை மாவட்டம் கீழையூர் தனபால் தேவர் அவர்கள் அது ஓட்டடையான் ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு கலவரக்கப்பட்டு உரையாடி கொண்டிருக்கின்றன அந்த காளையை எப்படியும் பிடித்தே திருவோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடிக் கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகாமில் உள்ள பிள்ளையார் வட்டி கோட்டை காலியம் கடுமையாக போராடி பரிசாக தொன்னம்புராவரி ஒன்றிய விவசாய நல சங்க தலைவர் திமுக வடக்கு ஒன்றிய தொழிலாளர் அமைப்பாளர் நகரப்பட்டி கொண்டையன் ராசு சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல இரண்டு ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வந்து உள்ளன சிறப்பு நல்லாண்டவர் டிரான்ஸ்போர்ட் உரிமையாளர் தொழில் ஆனந்த் சுப்பராயப்பட்டி ஒரியேசனின் சார்பாக ஒன்றில் இருந்த ஐநூறு ஒன்று சிறப்பு பரிசு இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக சுப்பராயப்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் வடமலை மருங்காபுரி அதிமுக ஒன்றிய செயலாளர் சர்வாயா ஒன்றில் மேலும் ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு சீட்டி எடியுங்கள் வை தட்டுங்கள் காலையும் காலையில் உற்சாகப்படுத்துங்கள் உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்கம் மருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தண்டிட வெற்றி பரிசில எட்டி பறித்திட ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம் இன்றைய வீரம் அந்த வலிக்க போவது ஒரு பெருமை சேர்த்திடமா ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடமா இதனை தொடர்ந்து அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே களம் காண்பதற்காக சிவகங்கை மாவட்டம் அமராவதி புதூர் எம் எம் அவர்களது கருடா வாழை அந்த காலை எதிர்கொள்வதற்காக புதுக்கோட்டை மாவட்டம் புதுகை பயமரியா தம்பிகள் அதனை தொடர்ந்து ஐந்தாவது சுற்று நிகழ்ச்சியாக சிவகங்கை மாவட்டம் கள்ள வி எம் கே நண்பர்களுடைய செல்ல பிள்ளை செவரகோட்டை ஆர் கே கருப்பன் காலை அந்த காலனி எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் திருமுக்காணிப்பட்டி சோழைய நிலையோடு எஸ்இபி இணைந்த சில நண்பர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்மாறு என்போடு கேட்டுக் கொள்கின்றார் சிறப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா காலையா காலை மதுரை மாவட்டத்திற்கு பெருமை செய்தவா மதுரை மாவட்டத்திற்கு பெருமை செய்தவா சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா காலையும் நிகழ்ந்த காலை வீரர்களும் சிறப்பான வீடுகள போக்கோ மொபைல் ஒன்று விழா தகுந்த அடையாளத்தை சொல்லிட்டு வாங்கிட்டு போடுவ சீட்டி அடியுங்கள் கை தட்டுங்கள் வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள் இந்த மாத்திர்க்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் மண்ணிற்கு பெயர் பெற்ற மயில்ராயன் கோட்டை நாடு இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சுப்பராயப்பட்டி நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன காலங்கள் வளர்ந்து கொண்டிருக்கின்றன சிறப்பு பரிசாக சுப்பராயப்பட்டி ஊராட்சி மன்றத்துடைய தலைவர் உயர் மருங்காபுரி அனைத்து இந்திய அநா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒன்றிய செயலாளர் வடமலை சார் ஒன்று சுப்பராயப்பட்டி நல்லாண்டவர் இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக நகரப்பட்டி எம் நாகராஜன் சார்பாக ஐநூத்தி ஒன்று மேலும் இந்த மாட்டிற்கு சிவப்பு சிவகங்கை மண்ணிற்கு பெயரும் சேர்த்துக் கொண்டிருக்கின்ற மயில் நாடு ஜெயங்கொண்டா நிலை மண்ணில் மைந்தன்

வடமாடு என்றால தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற மதுரை மாவட்டம் கீழையூர் தேவர் அவர்களது கோச்சலையான் காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்றதா மாட்டினர் உரிமையாளர்களே மாடுபடி வீரர்களே காலை களம வைத்துவிடப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் நிறைவுட்டது என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார் காலை களம் விடப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டது என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார் ஐந்து நிமிடங்கள் நிறைவடைந்தாலும் தனக்கு தானே நிகழன ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு அம்பி மாட்டில ஏறி தவ கூடாது வீரர்களுக்கு அன்பான வேண்டும் தமிழ்நாடு வடமாடு நிலச்சங்கத்தினுடைய

பரிசுத்தை வெல்ல போவது மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திட மதுரை மாவட்டம் மாவட்ட காளை கம்பீரமான தோற்றத்தோடு களமறுக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்றது அந்த காலையை எப்படியும் இருந்த பரிசு தொழில் வென்றே தரும் என்று ஒரே நோக்கத்தோடு பிள்ளையார் பட்டியை கோட்டை காளியம்மன் குழு வேறு கடுமையாக போராடி கொண்டிருக்கின்ற இந்த கடுமையான போட்டியிலே கடுமையான போராட்டத்திலே காலையும் சிறந்த கா தம்பி சச்சியோடு அமைதியா இருங்க இல்லாட்டி நீங்க உள்ள இறங்கிருக்கலாம்ல பரிசுத்தை வெல்ல போவது காளையா காலையிலா மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்துடாவா சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்துடாவா புதுக்கோட்டை மாவட்டம் தொண்டமராவதி ஒன்றிய கல்லம்பட்டி ஆறு மிகு சிறி முத்துமாரியம்மன் கோயிலுடைய பொங்கல் திருநாளை முன்னிட்டு கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாகவோ கல்லம்படியினுடைய சாவல்காரன் குழு சார்பாக சீரும் சிறப்போடு முதலாம் ஆண்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பெறுவதற்கு காலையா காலை இருக்கலாம் மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கன்று தனி சிறப்பை பெற்ற கல்லல் ஒன்றிய பிள்ளையார் பட்டியை சென்ற கோட்டை காளியம்மன் பிள்ளைகிறார் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார் சிறப்பு பரிசாக நகரப்பட்டி வாடி வாசல் புகழ் வி எம் மருதுராஜா மாட்டினுடைய உரிமையாளர் சார்பாக ஒன்றல்ல இரண்டு லைனி சென்று இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் மண்ணிற்கு பேர் போன மயில் ராயன் கோட்டை நாடு ஜெயங்கொண்டா நிலை மண்ணின் மைந்தார் போட்டோகிராபி எஸ் பி எஸ் இளவரசன் சார் அயணித்து வந்து இது மாட்டிருக்கு மேலும் சிறப்பு பரிசாக எம் நடராஜன் முத்தையா பேக்க சிறுவனத்தார்கள் சார் ஐடி தொன்று இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக சுப்பராயப்பட்டி ஊராட்சி மன்றத்தோட தலைவர் வடமலை சார்பாக ஐநூத்தி ஒன்று நல்ல ஆண்டவர் டிரான்ஸ்போர்ட் உரிமையாளர் முருகேசன் சார்பாக ஒன்று இல்லை இருந்தால் ஐநூத்தி ஒன்று சிறப்பு சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த வண்ணம் உள்ளன சிறப்பு பரிசுகளை விழா கமிட்டி வழங்கும் பரிசு ஒன்று இல்லை இரண்டு இல்ல ஐயாயிரத்தி ஒன்றை பெறுவதற்கு மதுரை மாவட்டமா சுகு மாவட்டமா காலையா காலரிலா மிக சிறப்பாக விளையாடிய பிள்ளையார் பேட்டி கோட்டை கருப்பரு உரவு வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது அப்போ மாட்டை விட்டுருங்க எச்சரிக்கையாருங்க எட்டு நிமிடங்கள் நாற்பது விநாடிகள் மிக சிறப்பாக விளையாடிய தனபால் தேவர் மாட்டினுடைய உரிமையாளர்களுக்கும் மன மருந்த நடிகர்கள் தான் வனக்கு அப்ப வாங்க வாங்கப்போ ஒரு வழியாக பரிசு வாங்கினு போயிருங்க அப்போ ஒரு வழியாக பரிசு வாங்கி போயிடும் அப்போ வாங்க ஒரு வழியாக பரிசு வாங்கின்னு போயிருங்க